தமிழகத்தில் இந்த மாதத்தில் மட்டும் 46 கொலைகள் நடந்திருக்கிறது என்றும், தொலைக்காட்சியை திறந்தாலே பாலியல் படுகொலைகள், கொலை, கொள்ளை என செய்திகள் வருகிறது என்றும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை விமர்சித்திருக்கிறார்.
இல்லை, நான் அதில் 46 கொலைகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் நடந்திருக்கு. திருநெல்வேலியோட அவங்க கூட்டணி கட்சியோட மாவட்ட தலைவர் அவரே கொலை செய்தது இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. பல இடங்களில் தொலைக்காட்சியை திறந்தாலே பாலியல் பலாத்காரங்கள், கொலை கொள்ளைகள், இவ்வளவு இருந்துட்டும் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்று சொன்னார்கள் என்றால் அது அந்த இறைவனுக்கே தான் வெளிச்சம். ஏன்னா பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய தமிழக அரசு இல்லாத பிரச்சனைகளை, அதாவது தொகுதி வரையறாக இருக்கட்டும், மொழி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லாத பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் ஊர் ஊராக போய் கொண்டிருக்கிறார்களே தவிர சொந்த ஊர் பிரச்சனையை அவர்கள் பார்க்கவில்லை. இதற்கு தமிழக மக்கள் மிகுந்த வேதனையோடு இதை எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நான் சொல்லணும். இல்லை, அவங்க மழை வந்தப்போ நானே எடுத்து ஒரு என்னோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்திருந்தேன். இங்கே ஒரு ஏறக்குறைய ஒரு 3 அடி 4 அடிக்கு வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துருச்சு. இந்த பகுதியில் எல்லாமே தனித்தனி வீடு இருக்கின்ற பகுதிகள் இப்படி இருந்ததுன்னா தாழ்வான பகுதிகள் எந்த அளவிற்கு இருக்கும்? அதனால் மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஒரு விளம்பரம் செய்து கொண்டே இருக்கிறதுக்கு இந்த அரசு விருப்பப்படுகிறது, முதல்வரும் விருப்பப்படுகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முதலில் அடிப்படை வசதிகளில் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும், மக்களின் பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இவற்றையெல்லாம் கவனம் செலுத்திட்டு இல்லாத பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேசலாம். இல்லை, நாங்கள் பெண்களுக்காக போராடுறோம், பெண்கள் பார்த்துக் கொள்வார்கள்.